பழத்தை இப்ப கொடுத்தாங்க. எது கொடுத்தாங்க? ஏன் ஒரு ஆப்பிள் கொடுக்கப்படாதா? ஒரு ஆரஞ்சு கொடுக்க நான் கேட்கல, அதெல்லாம் சாப்பிடவே மாட்டேன். ஏன் எலுமிச்சை பழத்தை கொடுக்குறாங்க? யாரை பார்க்க போனாலும் எலுமிச்சை பழம் தான் வாங்கிட்டு போறாங்க. எதுக்கு? ஆப்பிளை கொடுத்தா தின்னலாம், ஆரஞ்சை கொடுத்தா தின்னலாம், வாழைப்பழத்தை கொடுத்தா தின்னலாம். எலுமிச்சை பழத்துக்கு மட்டும்தான் ரெண்டு பர்பஸ் இருக்கு. ஒருத்தர்கிட்ட வேலைக்கு சிபாரிசுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. போற போது அவன் நல்லபடியா வாப்பா, என்ன படிச்சிருக்க, இதுக்கு முன்னே எங்கேயாவது வேலை செஞ்சியா, எத்தனை வருஷமா வேலை இல்லாம இருக்க, அப்ளிகேஷனை கொடுத்துட்டு போ, என்னால முடிஞ்ச வரைக்கும் பார்க்கறான், செய்யறானோ செய்யலையோ. நல்லபடியா பேசினா அப்பா என் மனசுக்குள்ளே பேசுற, இந்த எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு ஜூஸ் போட்டு குடிப்பா. அதுக்கு பதிலா யாருப்பா நீ வாட்ச்மேன், இவன் எதுக்கு உள்ள விட்ட, கண்டவனாலாம் உள்ள வந்துடுறான், எல்லாருக்கும் வேலை இங்க கொட்டியா கிடக்க, போ வெளியே. அப்ப என்ன நினைப்போம்? பாவி மனுஷா பைத்தியக்காரனாட்ட கத்துறாள், இந்த எலுமிச்சை பழத்தை தலையில தேய்ச்சிக்கோ. இது ஒண்ணுக்கு தான் ரெண்டு பர்பஸ், குடிக்கவும் குடிக்கலாம், பித்தத்துக்கு தலையில தேய்ச்சிக்கவும் தேய்ச்சிக்கலாம். அதனாலதான் பெரிய